ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் வந்து டே பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் ஸ்டார்ட் ஆச்சு. மாடெல்லாம் பிடிச்சி வெளியே கட்டிட்டு அதுக்கப்புறம் அங்கே பாருங்கள், ஒரே ஒரு ஸ்டார் மட்டும் இருந்துச்சு, அது காணாமல் போயிடுச்சு. ஆ ஒரே ஒரு ஸ்டார் மட்டும் தெரியுது பாருங்கள், மட்டும்தான் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, லைட் எரியுது பாருங்கள், அது மங்குண்ட மலை. காலைல வாசல் பெருக்கிட்டு சாணி போட்டு கோலம் போடணும். அந்த ஒரே ஒரு ஸ்டார் மட்டும் தான் இருக்குது, எல்லாமே போயிடுச்சு.
சாணி போடுறதுக்கு இருக்குண்டா.
நல்லா ஜூம் பண்ணி பார்த்தா அங்கே இருக்க மங்குண்ட மலை ஒரே ஒரு லைட் மட்டும் தான் எரியும். அது ஃபுல்லாக எரிஞ்சிட்ருக்கும். நம்ம ரொம்ப தூரத்தில் இருந்து பார்க்கறதுனால கொஞ்சமாக, அதாவது ஒரு லைட் மட்டும் தெரியாது, வீடியோவில் தெரியல. பட் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டாக தெரியுது பாருங்கள், அதுதான் மங்குண்ட மலை. அதுக்கடுத்து இப்படியே பார்த்தீங்கன்னா ஜவ்வாது மலை இருக்கும். பட் ஆனால் இப்போல்லாம் தெரியாது சரியா. அது எங்கள் பாட்டி வீட்டுக்கு போனால் அவங்க நல்லா கிளியராக தெரியும், அப்போ எடுத்து போடுறேன். சரி வாங்க, இப்போ நம்ம வந்து வாசலில் சாணி தெளித்து கோலம் போடலாம். எங்கள் அம்மா தான் சாணி போட்டுட்ருக்காங்க. எனக்கு வந்து அம்மா கையிலேயே போட்டுருவாங்க. எனக்கு வந்து இந்த ஜக்கு பக் மக்கு அப்புறம் சொம்பு ஏதாவது வச்சு தான் போட வரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாணி போட்டு முடிச்சாச்சு. அம்மா வந்து தமிழ் கோலம், அதாவது சிக்கு கோலம் சூப்பராக போடுவாங்க. நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ம் வாமா போடு. ஃபஸ்ட்டு ஏதோ ஒரு பார்டர் போடுறாங்க. ஓ, அந்த பெரிய குளத்துக்கு பக்கத்தில் இந்த பக்கமும் இந்த பக்கமும் இருக்குல்ல, அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பெரிய குளத்துக்கு பக்கத்தில் போடுறத போட்டு அதுக்கப்புறம் கோலம் போடுறேன்னு சொல்லுது அம்மா. பாருங்கள், சேவல் யார் வீட்லையும் இன்னும் யாருமே எந்திரிக்கல. இன்றைக்கி நாம தான் ஃபஸ்ட்டு எந்திரிச்சிருக்கோம். இப்போ சேவல் கூட கத்திகிட்டே இருக்குது பாருங்கள். இங்கே மாடு கட்டுவாங்க, அவங்களும் யாரும் எந்திரிக்கல. நாம தான் ஃபஸ்ட்டு எந்திரிச்சிக்கிறோம் இன்றைக்கி. நான் கலர் பொடி எடுத்துகிட்டு வரல. கலர் பொடி இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும் இந்த கோலத்துக்கு போட்டால். ஆனால் இது செம்மண் தூள். காலையில் வண்டியிலலாம் கிளம்புறாங்க. தமிழ் கோலம் பார்க்க போகிறோம்.
இது காலையில தேங்காய் வீட்டுக்கு போகிற வண்டி. நேரமெல்லாம் கிளம்பிட்டாங்க பாருங்கள் தேங்காய் வெட்டுறதுக்கு. எத்தனை புள்ளி கோலமா?
எட்டு.
சங்கு புள்ளியா சந்து புள்ளியா?
சந்து புள்ளி வைக்கல.
ஆ சரி.
நவரு போட்டாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக கோலம் போட்டாச்சு. வாசல் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது பாருங்கள். அந்த பக்கம் மாடு கட்டியிருக்கா, இந்த பக்கம் ஆல் சைஸ் தான் இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட்டு நான் எனக்கு கல்யாணம் ஆகாத முன்னாடி எங்கள் பாட்டி வீட்டாண்ட இருக்கும்போது எங்கள் வாசல் பெருசாக இருக்கும். ஒரே ஒரு கோலம் போட்டால் போதும், வாசல் ஃபுல்லாக நிறைஞ்சிரும். இந்த பொங்கல் டைமில் தான் போடுவாங்க இதெல்லாம். நைட்டே கோலம் போட்டு முடிச்சிருவாங்க. காலைல எழுந்திரிச்சி பானை வச்சு சாமி கும்பிட்றது, அவ்வளோதான். ஓகே, இப்போ நம்ம போயிட்டு நம்ம சாமி கும்பிட்டு வந்துடலாம். நம்மளோட காலை விளக்கேற்றி பூஜை முடிச்சாச்சு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.